அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு மாலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பரீட்சை தாளில பதினைந்தாம் வினாவிலிருந்து விடை காணும் விளக்கங்கள் விரைவாக சொல்லித்தரப்போறேன். என்ன காரணம் என்றால், நீங்க பரீட்சைக்கு தயாராக வேண்டுமென்றால் உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ளுதல் வேண்டும். நான் விரைவாக சொல்லித்தரத புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தால்தான் நீங்க பரீட்சையை வெற்றிகரமாக எதிர்கொள்ளக்கூடிய நிலையிலே இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு புலனாக வேண்டும். ஆன முறையில இந்த வினாக்களுக்கு நான் விரைவாக விடையளிப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என நான் எதிர்பார்க்கிறேன். அதை விட்டு எல்லாம் திரும்ப, அதாவது முதல்ல ஆரம்பத்தில் க கற்பித்த மாதிரி ஒவ்வொரு தனித்தனி விளக்கமாக சொல்லிக் கொண்டிருக்க மாட்டேன். கொஞ்சம் விரைவாகத்தான் இவைகளை விளக்கம் தருவேன், கவனித்துக் கொள்ளுங்கள். பதினைந்தாவது எண்கோலம். கோலத்துக்கேற்ப வினாக்குறியீடுக்கு பொருந்தும் எண் யாது என்பது கேள்வி. அப்ப இந்த எண்கோலத்தை நாங்கள் உற்று பார்த்து இதில் என்ன கணிப்புகள், கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல், இதுல இந்த கணிப்புகள்ல நாங்கள் ஈடுபடுகின்ற போது இந்த ஒன்றின் வர்க்கம், இது வர்க்கம் என்றால் ஒன்றை ஒன்றால் பெருக்குதல், அது அந்த எண்ணால பெருக்கிறது. ரெண்டின் வர்க்கம் இது இரண்டு நாலு. அடுத்தது ரெண்டின் வர்க்கம் இரண்டு நாலு, மூன்றின் வர்க்கம் மும்மூன்று ஒன்பது, ஒன்றின் வர்க்கம் ஓரொன்று ஒன்று, மூன்றின் வர்க்கம் மும்மூன்று ஒன்பது. அப்ப பத்தொன்பது என்பதுதான் விடையாகும். ஆயினும் அரச பரீட்சையின் போது பதினாறு என்ற விடையும் சரியாக கருதப்பட்டது. அதற்குரிய விளக்கத்தை நான் இந்த இந்த காணொலி, அதாவது இதை முடித்த பிறகு தனியாக விளக்கம் தருவேன், அதை அவதானி. அதாவது பதினாறு என்ற விடையும் பொருத்தமானது, பத்தொன்பது தான் மிகச்சரியான விடை, எங்களால் இலகு வழியில கண்டுபிடிக்கக்கூடியது. பதினாறு என்பதும் இலகு வழியில கண்டுபிடிக்கலாம், கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதுக்காக நான் தனியே விளக்கம் தருகின்றேன். இனி அடுத்த கேள்வியை பார்ப்போம். அடுத்த கேள்வி, ஓட்டப்போ முடிவடையும் தருணத்துக்கு முன்னர் அருண் இரண்டாம் இடத்தில் இருந்த நீலனை முந்திச் சென்றான். அப்ப இரண்டாம் இடத்துல இருக்கிறார் என்றால் ஒரு ஆள் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப முன்னுக்கு ஒரு ஆள் முதலாம் இடத்துல இருக்கின்றார், அடுத்தது மூன்றாம் இடத்துல இருக்கின்றார். இப்ப என்ன சொல்லப்படுகின்றது, ஒரு ஓட்டப்போட்டி தருணத்துக்கு முன்னர் அருண் இரண்டாம் இடத்தில் இருந்த நீலனை முந்தி சென்றார். அப்ப இரண்டாம் இடத்துல இருக்கிற நீலனை அருண் முந்தி செல்கின்றார். அப்ப அருண் முதல்ல இங்கே இருந்திருக்கிறார், இப்ப அடுத்ததாக நீலன் இங்கே இருந்திருக்கிறார். அருண் நீலனை முந்தி சென்றுள்ளார் என்று சொல்லப்படுகின்றது.
அப்ப நாங்க இதுல பார்க்கிற போது ஒன்றை பற்றி எங்களுக்கு ஒரு தகவலும் இல்லை. இரண்டாவதில் நின்ற நீலன் இப்ப முதலாவது மூன்றாவது இடத்துக்கு வந்து விட்டார். நீலன் மூன்றாம் இடத்துல இருந்த அருண் வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்து விட்டார். ஏன் இங்க எங்களுக்கு தரப்பட்ட தகவல், அருண் போட்டி முடியறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அருண் இரண்டாம் இடத்தில் இருந்த நீலனை முந்தி சென்றார். இரண்டாம் இடத்துல இருந்த நீலனை முந்தி சென்றால் அருண் இப்ப இரண்டாம் இடத்துக்கு வந்து விட்டார், நீலன் மூன்றாம் இடத்துக்கு வந்து விட்டார். இதுதான் உண்மையான எங்களுக்கு தரவு. பின்னர் போட்டிகளில் இடமாற்றம் எந்த இடங்களிலும் மாற்றம் ஏற்படவில்லை. பின்வரும் கூற்றுக்களை அவதானிக்க. இந்த கூற்று இந்த இவற்றில் எந்த ரெண்டு கூற்றுக்கள் சரியானவை? அருண் முதலாம் இடத்தவர் என்பது பிழை. ஏன் முதலாம் இடத்தவரை பற்றி எங்களுக்கு ஒரு தகவலும் தரவில்லை. அருண் இப்ப இரண்டாம் இடத்தவர், இந்த போட்டி முடிகிற நேரத்துல இரண்டாம் இடத்தவர். அந்த போட்டியின் இறுதி கட்டத்திலான அவர் மூன்றாம் இடத்துல இருந்தவர் இரண்டாம் இடத்தால முந்தி இரண்டாம் இடத்து வந்திருக்கிறார். நீலன் இரண்டாம் இடம் என்பது முன் முதல் இருந்த நிலை. ஆனா இப்ப நீலன் நீலன் மூன்றாம் இடம் என்பதுதான் சரி. அப்ப இதுல பொருத்தமான விடை பியும் டியும். அதாவது இவற்றில பொருத்தமான இறுதி போட்டி முடிவடைகிற தருணத்துல இந்த கூற்றுத்தான் ரெண்டும் பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நான் அடுத்த வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன். பின்வருவனவற்றில் எந்த மூன்று வடிவங்களை இணைப்பதனால் சதுரம் ஒன்றை பெற முடியும்? சதுரம் ஆக்கிறதுக்கு இந்த முக்கோணத்தோடு சேரக்கூடிய எந்த ஒரு ஒழுங்கமைப்பும் இல்லை. ஏனென்றால் இந்த மூன்றை மூன்று சேர வேணும். ஆனா இந்த முக்கோணத்தோடு சேர்ந்து சதுரம் வரக்கூடிய மூன்று வடிவங்கள் இங்கே இல்லை. அதோடு இந்த சதுரத்துக்கு இதுல இணையக்கூடியதாகவும் வேறு வடிவங்கள் இல்லை. அப்ப இது ரெண்டும் பொருந்தாது. அப்ப மற்ற ஏனைய மூன்றையும் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இந்த துண்டை கொண்டு வந்து இங்கே பொருத்துவோமாக இருந்தால் இது இப்படியாக பொருந்தும். இந்த துண்டை கொண்டு வந்து இங்கே பொருத்துவோமாக இருந்தால் அது இப்படியாக பொருந்தும். அப்ப ஏ டி இ என்ற மூன்றாவது விடை பொருத்தமானதாக இருக்கின்றது. மூன்று வடிவங்களை இணைப்பதால் சதுரம் ஒன்றை பெறும் முறை. அடுத்த வினா, சதீஷ் ஆண் பிள்ளை ஆவார். அதாவது சதீஷ் என்பவர் ஆண் பிள்ளை, பேர்லயே எங்களுக்கு தெரியுது சதீஷ் ஆண் பிள்ளை. அவருக்கு இருந்த சகோதரன்மார் ஆண் சகோதரர்கள், சகோதரிமார் பெண்கள் எண்ணிக்கையும் சகோதர சகோதரிமாரின் எண்ணிக்கையும் சமம். இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று சமம் என்று சொல்லப்படுகின்றது. இப்ப எங்களுக்கு நாங்க மேர் என்று சொன்னபடியே இவ்விரண்டு என்று எடுத்துக்கொள்வோமே. ரெண்டு ஆண் சகோதரர்கள் சதீஷுக்கு, ரெண்டு பெண் சகோதரிகள். அதிலே சதீஷின் தங்கையான சீதாவுக்கு சதீஷின் தங்கையான சீதாவுக்கு இப்ப இருக்கக்கூடிய சகோதரர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் சகோதரி ஒரு ஆள் தான் இருப்பா. ஏன் ரெண்டு பண்ணிலே ஒரு ஆள் என்றபடியா சீதாவுக்கு ஒரு சகோதரி. ஆனா சதீஷ் ஒரு ஆள், இங்கே ரெண்டு பேர் இருக்கிறபடியா சகோதரர்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள். இப்ப கேள்வி என்ன? சீதாவுக்கு இருந்த சகோதரன்மாரின் எண்ணிக்கை மூன்று, அவருக்கு இருந்த சகோதரிமார் எண்ணிக்கையிலும் மிக கூடுதல் ஆகும் என்பதுதான் விடையாக அமையும். இனி அடுத்த வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன். ஆகாஷ், நித்தி, சுரேஷ் ஆகிய மூவரில் இருவர் நித்தியை விட மூத்தவர்கள். அப்ப நாங்க இதற்கு ஒழுங்கில் எழுதினா நித்தி தான் ஆக குறைந்தவர், அவரை விட ரெண்டு பேர் மூத்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த முதல் தகவல். இருவர் சுரேஷை விட இளையவர்கள். அப்ப சுரேஷை விட இருவர் இளையவர்கள் என்றால் அடுத்தவரை தெரியாது, ஆனால் இறுதி நித்தி என்பது எங்களுக்கு தெரியும். இப்ப நித்தியம் சுரேஷும் வந்தபடியா இதுக்கும் ஆகாஷ் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். இப்ப கேள்வி என்ன? இதற்கேற்ப வயது அதிகரிக்கும் ஒழுங்குமுறைக்கு அவர்கள் மூவரும் ஒழுங்குமைத்தால் முதலாவது நித்தி வரணும். அப்ப இது பொருந்தாது. நித்தி முதலாவது வரணும், இரண்டாவது ஆகாஷ் வரணும், மூன்றாவது சுரேஷ் வரணும். இது இரண்டாவது என்றபடியா இந்த விடை பொருந்தாது. அப்ப இரண்டாவது விடைதான் பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி அடுத்த இருபதாவது வினாவை பார்ப்போம். ஒரு வகுப்பறையில் இருந்த பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கை, அதாவது எக்ஸ் என கொள்வோம், பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கையை எக்ஸ் என கருதுவோம். அங்கிருந்த ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கையின் இரு மடங்காகும். அப்ப இரு மடங்காகும் என்றால் நாங்கள் ரெண்டு எக்ஸ் என்று கொண்டால் இது ஒரு எக்ஸ் என்று சொல்லலாம். ஆண் பிள்ளை என்று நாங்கள் முதல் ஒரு எக்ஸ் என்று பார்த்தோம். அப்ப ஆண் பிள்ளை என்ற எண்ணிக்கை அரை எக்ஸ் என்று சொல்ல முடியாது. அப்ப ஆண் பிள்ளை ஒரே எக்ஸ் என்றால் பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கை ரெண்டு எக்ஸ் என வருகின்றது. அந்த வகுப்பில் இருந்த பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கை ஆண் பிள்ளை எண்ணிக்கையும் கூட்டினால் வருவது. அப்ப இது ரெண்டையும் கூட்டினால் மூன்று எக்ஸ் ஆக வரணும். மூன்று எக்ஸ் என்றால் இந்த கருத்து மூன்றால வகுக்கும் போது மீதி வராத எண்ணாக இருக்கணும். இதை மூன்றால வகுத்தா மீதி வரும், இதை மூன்றால வகுத்தா மீதி வரும், இதை மூன்றால வகுத்தால் மூ ஒன்பது இருபத்தி ஏழு. அப்படி என்றால் இதிலே ஒரு ஒரு மடங்காக இருக்கிற ஆண்கள் எண்ணிக்கை ஒன்பது, பெண்கள் பதினெட்டு என்பதுதான் கேள்விக்கான விடை. அப்ப கேள்விக்கான விடை என்ன? இருபத்தி ஏழு. அந்த ஆண்களையும் பெண்களையும் கூட்டினால் இருபத்தி ஏழு மாணவர்கள் என்பது கேள்விக்கான விடையாகும். இது நாங்கள் இருபதாவது கேள்வியை பார்ப்போம். கோலத்துக்கு ஏற்ப வெற்றியளிப்புக்கு பொருத்தமான எண் யாது? இப்ப நாங்கள் எப்பவும் இந்த எண்கோலங்களை பார்க்கிற போது இடமிருந்து வலமாகத்தான் கேள்விகளை பார்க்கிறது ஒழுங்கு. ஆனா இங்க பலமிருந்து இடமாகத்தான் எண்கள் கூடிக்கொண்டு போகுது. அப்ப நாங்க பலமிருந்து இடமாக பார்ப்போம். இந்த ரெண்டு நாலாகணும் என்றால் ரெண்டு கூடி இருக்கணும் அல்லது ரெண்டால பெருக்கப்பட்டிருக்கணும். ரெண்டு கூடி இருக்கணும் அல்லது ரெண்டால பெருக்கப்பட்டிருக்கணும். நாலு பன்னெண்டு ஆகணும் என்றால் எட்டு கூடி இருக்கணும் அல்லது மூன்றால பெருக்கப்பட்டிருக்கணும். அப்ப எங்களுக்கு விளங்குந்த கூட்டுறது இனி சரி வராது, பெருக்கிறது இலகுவாக இருக்கின்றது. அப்ப அடுத்தது நாலால பெருக்கினால் நாற்பத்தெட்டு சரியாக இருக்கின்றது. அடுத்தது ஐந்தால பெருக்கினால் இருநூற்றி நாற்பது சரியாக இருக்கின்றது. அப்ப இப்ப நாங்க இந்த பக்கமா செய்யக்கல, அதுக்கு பெருக்கலுக்கு எதிரானது வகுத்தல். அப்ப திரும்ப இடமிருந்து வலமாக பார்த்தோமா இருந்தால் இருநூற்றி நாற்பது ஐந்தால வகுத்தால் நாற்பத்தெட்டு, ஐந்தால வகுத்தால் நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு நாலால வகுத்தால் பன்னிரெண்டு, பன்னிரெண்டு மூன்றால வகுத்தால் நாலு, மூன்று இரண்டால வகுத்தால் ரெண்டு, இரண்டை ஒன்றால வகுத்தால் இரண்டு தான் விடையாக வரும். அதாவது ரெண்டு ஒன்றால வகுப்போமாக இருந்தால், அதாவது ஓ ஒன்று ஒன்றால வகுத்தால் இரண்டு விடையாக வருகின்றது. அப்ப மூன்றாவது விடையே பொருத்தமாக இருக்கின்றது. இருபத்தி ஓராவது கேள்வி இல்லை இல்லை ஓ ரெண்டு ரெண்டு நாங்கள் ஒன்றால வகுத்தால் விடை இரண்டாக வருகின்றது. அப்ப ஓ ரெண்டு ஒன்றால தானே வகுக்கிறோம். இப்ப இது ரெண்டால வகுத்தாங்க, ஒன்றால வகுத்தால் ஒன்று. இரண்டாவது விடையே ஆஹ் மூன்றாவது விடையே பொருத்தமாக இருக்கின்றது. நான் திரும்ப ஒருக்கா பார்க்கிறேன். சரி, இனி நாங்கள் இறுதி கேள்வியை பார்ப்போம். காலையில் விளையாட்டு மைதானத்தில் சென்ற பகீரதன் ஏயிலிருந்து பி நோக்கி ஓடிய போது, ஏயிலிருந்து அவன் பி நோக்கி ஓடுகின்ற போது காலையில ஓடுகின்றான். ஓடுகின்ற போது அவனது நிழல் அவனுக்கு பின்னால் விழுந்தது, நிழல் பின்னால விழுகுது. அப்படின்னா சூரியன் இங்கே இருக்கின்றதான கருத்து. அப்ப காலை என்பதால இது கிழக்கு திசை என்பது குறிக்கின்றது. ஓகே, எங்களுக்கு கேள்விக்கு வருவோம். இப்ப பகீரதன் பியிலிருந்து சி நோக்கி ஓடும் போது அவன் நிழல் எங்கே விழும்? அப்ப அவன் இப்படியாக ஓடுகின்ற போது அவன் நிழல் இந்த கைப்பக்கம் விழும். இப்ப நாங்கள் ஓடுவதாக நினைத்து இதை பார்த்தோமா என்றால் இது வலது கைப்பக்கமாக இருக்கும். அப்ப கேள்விக்கான விடை வலது பக்கத்தில் என்பது ஆகும். இப்ப நான் இந்த இருபத்தி ஓராவது கேள்வியை மீள ஒருக்கா சொல்லித்தரேன் பாருங்கோ. இது ஐந்தால வகுத்தால் இந்த எண், இது நாலால வகுத்தால் இந்த எண், இது மூன்றால வகுத்தால் இந்த எண், இது ரெண்டால வகுத்தால் இந்த எண். அதாவது இது ஐந்தால நாலால மூன்றால இரண்டால வகுத்தபடியா இது ஒன்றால வகுத்தால், அதாவது ரெண்டு என்கின்ற எண்ணை ஒன்றால வகுத்தால் இரண்டு என்பது விடையாக வரும்.
சரி, நன்றி.